அனைவருக்கும் என் இனிய வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினைத்து இந்த ஒரு இரண்டு வரி காயத்ரி மந்திரத்தை தினமும் ஒரு ஆறு முறை சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அது அத்தனையும் நிச்சயமாக தீரும். முருகப்பெருமானுடைய அருள் முழுமையாக நிச்சயம் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய எல்லா விதமான வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பார். சரிங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் பார்த்துடலாம். நம்ம கிட்ட வேல்மாறல், திருப்புகழ், கந்தர் கவசங்கள் இந்த மூன்று புத்தகமுமே குறைந்த விலையில ஆஃபர் ப்ரைஸில் போயிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட தைப்பூசம் ஆஃபர் ப்ரைஸில் ஒரு ஓம்வேல் விளக்கு, வேல்மாறல் புத்தகம், நாலு இன்ச்சு சைஸில் பித்தளை வேல் விளக்கும் நாலு இன்ச்சு சைஸ் எல்லாமே வந்து பித்தளை தான். உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இது தைப்பூசம் வரைக்கும் தான் இந்த ஆஃபர் ப்ரைஸ் உண்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. அதோட நம்மக்கிட்ட வந்து பித்தளை வேல், அஞ்சு இன்ச்சு சைஸில் ஓம்வேல் விளக்கு, ஆறுமுக விளக்கு இது எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. முருகப்பெருமானுடைய வேறு ஏதாவது புத்தகங்கள் வேணும்னாலும் நம்மக்கிட்ட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டெலிவர் பண்ணுவோம். தமிழ்நாடு அண்ட் அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடாக இருந்துன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்துடும். அதர் ஸ்டேட்டாக இருந்து அப்படின்னா ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ்க்குள்ளே வந்துடும். இன்ச்சு சைஸ் ஓம்பேல் விளக்குடைய ப்ரைஸ் இப்போ தைப்பூச ஆஃபர் ப்ரைஸில் நம்ம ஒன் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனடியாக மெசேஜ் பண்ணி கேளுங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அத்தனையும் உடனடியாக தீரணும் அப்படின்னா முருகப்பெருமானை முழு நம்பிக்கையோட, கொஞ்சம் பொறுமையோட, நம்பிக்கையோட நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக எப்படிப்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயம் அதற்கான தீர்வை முருகப்பெருமான் நமக்கு கொடுத்து அருள் புரிவார். சரிங்க, இப்போ வந்து திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய சண்முக பெருமானுடைய ஒரு காயத்ரி மந்திரம் தான். வெறும் இரண்டு வரி மந்திரம் தாங்க இது. நீங்க தினமுமே காலையில எழுந்ததும் ஒரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. அப்படி முடியும் பட்சத்தில் நீங்க ஒரு ஆறு முறை, ஏன்னா ஆறுமுக பெருமானுக்கு உரிய எண் அப்படின்னா ஆறு, அதனால ஒரு ஆறு முறை சொல்லுங்க. அப்படி இல்லை அப்படின்னா இருபத்தேழு முறை, நூத்தி எட்டு முறை, உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க எப்போ வேணாலும் நீங்க தாராளமா சொல்லலாம். அப்படிங்கிறத பத்தி நம்ம தெளிவா பார்த்துடலாம். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். நான் இன்னொரு முறை கூட சொல்றேன். ஓம் தத்புருஷாய வித்மகே மகேஸ்வர புத்ராய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். இந்த மந்திரத்தை நான் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். நம்பிக்கையோட சண்முக பெருமானை நினைத்து நீங்கள் வந்து தினமும் சொல்லி வாங்க. செவ்வாய்க்கிழமைகள்ல முருகப்பெருமானுக்கு உரிய விரத நாட்களில் நீங்கள் சொல்லுங்க, தொடர்ந்து சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். படிப்படியாக குறைந்தாலே நம்ம வாழ்க்கையில படிப்படியான முன்னேற்றம் நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நீங்க கேட்ட வேண்டுதலையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி கொடுப்பார். நம்பிக்கையோட முழு மனதார முருகப்பெருமானை வழிபடுங்க. அதற்கான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ச் பண்ணுங்க.